ஒரு அலுவலகத்தில் பிரியா, அனிதா மற்றும் ரவி தங்களின் சக ஊழியரான மீராவின் சமீபத்திய பதவி உயர்வு பற்றி குறை பேசிக் கொண்டிருந்தார்கள். பிரியா சொன்னாள், மீரா மேலாளரிடம் நெருக்கமாக இருப்பதால்தான் பதவி உயர்வு பெற்றாள். அனிதா கூறினாள், அவளுக்கு திறமையே இல்லை. பதிலுக்கு ரவி சொன்னான், மீராக்கு மட்டுமே சிறப்பு கவனிப்பு கிடைக்கிறது என்று கிசுகிசுத்துக் கொண்டிருந்தார்கள். மறுநாள் மேலாளரும் மீராவும் பேசுவதைக் கேட்டு பிரியா அதிர்ச்சி அடைந்தாள். மேலாளர் மீராவை பார்த்து, நீ தினமும் வேலை நேரத்திற்கு பின் கூட உழைத்தாய் மற்றும் அனைத்து வேலையையும் சரியாக செய்தாய். இந்த பதவி உயர்வுக்கு நீயே மிகவும் தகுதியானவள் என்று பாராட்டினார். இதை கேட்ட பிரியாவின் மனசாட்சியின் குற்ற உணர்வுடன், நாம் அவளின் கடின உழைப்பை அறியாமலே அவளுக்கு குறி சொன்னோம் என்று வருந்தினாள். பிரியா அனிதாவுக்கும் ரவிக்கும் இந்த உண்மையை சொன்னாள். தங்கள் தவறை உணர்ந்து அவர்கள் மீராவிடம் மன்னிப்பு கேட்க முடிவு செய்தார்கள். மூவரும் மீராவிடம் சென்று கூறினார்கள், நாங்கள் உன் திறமையையும் உண்மையையும் அறியாமலே குற்றம் கூறியதற்கு மன்னிப்பு கேட்டார்கள். மீரா புன்னகையுடன் அவர்களை மன்னித்தாள். இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது, ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. நம் குறைகளை மற்றவர்களைப் போல கடுமையாக சிந்தித்தால் அதனால் ஏற்படும் துன்பத்தை தாங்க முடியாது. அதனால் நாம் மற்றவர்களை குறை கூறும் முன் நம் குறைகளை புரிந்து கொண்டால் புறம்பேசும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும்.